JVP ஆட்சிக்கு வந்தால் நாட்டில் காட்டு சட்ட நடைமுறையே தலை தூக்கும், பிரசன்ன எச்சரிக்கை. மகாவலி என்பது தமிழர்களுக்கான ஒரு மரணப்பொறி, ரவிகரன் தெரிவிப்பு. மொட்டு மீண்டும் மலரும், மக்கள் மத்தியில் நாமே முன்னிலையில், மஹிந்த நம்பிக்கை. பதவி விலகுமாறு பாதுகாப்பு அமைச்சருக்கு அழுத்தம், யுக்திய நடவடிக்கையின் எதிரொலி. தமிழ் மக்களின் வாக்குகள் ரணில் விக்ரமசிங்கவுக்கே, வஜிர பகிரங்கம். ஐஸ்லாந்தில் அவசர நிலை பிரகடனம். JVP ஆட்சிக்கு வந்தால் நாட்டில் காட்டு சட்ட உருவாக்கம் மீண்டும் ஏற்பட்டுவிடும் என நகர அபிவிருத்தி மற்றும் வீடமைப்பு அமைச்சர் பிரசன்ன ரணதுங்க தெரிவித்துள்ளார். கம்பஹாவில் நேற்று இடம்பெற்ற நிகழ்வொன்றில் கலந்து கொண்ட அவர் மேற்கண்டவாறு தெரிவித்துள்ளார். இங்கு அவர் தொடர்ந்து உரையாற்றுகையில், தாம் ஆட்சிக்கு வந்தால் தமது கட்சியினருக்கு சில நீதி அதிகாரங்களை வழங்குவோம் என JVPயினர் தெரிவித்த கூற்று 1988-89 காலப்பகுதியில் JVP மக்களை கொன்று கிராமங்களில் காட்டு சட்டத்தை எவ்வாறு நடைமுறைப்படுத்தியது என்பதை மீண்டும் மக்களுக்கு நன்றாக நினைவுபடுத்துவதாக அமைந்துள்ளது. குறித்த காலத்தில் JVP அவ்வாறான சட்டத்தை கொண்டு வந்து அப்பாவி மக்களின் கை கால்களை வெட்டி கொலை செய்தது. அந்த குழுக்களுக்கு மீண்டும் அதிகாரத்தை கொடுத்தால் அந்த பயங்கரமான சகாப்தம் மீண்டும் பிறக்கும். இன்னும் 2 வருடங்களுக்கு தேர்தல் இல்லாமல் இப்படியே இருப்போம் என்று மக்கள் கூறுகின்றார்கள். ஆனால் அரசியலமைப்பு சட்டப்படி அவ்வாறு செய்ய முடியாது. எனவே குறிப்பிட்ட நேரத்தில் ஜனாதிபதி தேர்தல் நடத்தப்படும். இந்த பொருளாதார நெருக்கடியிலிருந்து நாட்டை மீட்டெடுக்கக்கூடிய ஒரு தலைவரை மீண்டும் ஆட்சிக்கு கொண்டு வருவது மக்களின் பொறுப்பு என்பதை நான் உங்களுக்கு நினைவூட்டுகின்றேன். தொலைநோக்கு பார்வை இல்லாதவர்களுக்கு நாட்டின் நிர்வாகத்தை கொடுக்காதீர்கள் என்று எச்சரித்துள்ளார். 4000 ஏக்கர்களுக்கு மேற்பட்ட தமிழர்களின் காணிகள் மகாவலி திட்டத்தினூடாக அபகரிக்கப்படுவதாகவும் இந்த திட்டம் தமிழர்களுக்கான ஒரு மரணப்பொறி எனவும் முன்னாள் வடமாகாண சபை உறுப்பினர் ரவிகரன் தெரிவித்துள்ளார். யாழ் ஊடக மையத்தில் இடம்பெற்ற ஊடக சந்திப்பின் போது அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார்.
மகஜர் ஒப்படைத்த பின்பு சொன்ன விடயம், மகாபலி என்பது தமிழர்களுக்கான ஒரு மரண பொறி என்றுதான் சொல்லியிருந்தேன். என்னென்றால் அவர்கள புள்ளி விவரத்தின்படி, அதாவது 2018ஆம் ஆண்டு 6ஆம் மாதம் 25ஆம் தேதி மாவட்ட செயலக புள்ளி விவரத்தின்படி 2919 ஏக்கர் 625 பயனாளிகள் என்று ஆதாரம் கிடக்கின்றது மாவட்ட செயலக புள்ளி விவரம். ஆனால் நாங்கள் சொல்லுகின்றோம், இப்போது உண்மையில 4000க்கு மேற்பட்ட ஏக்கர் காணிகளை இந்த மகாவலியின் ஊடாக அபகரித்து கொண்டிருக்கிறோம்.
பொதுஜன பெரமுனவின் வேலைத்திட்டம் தற்போது வெற்றிகரமாக முன்னெடுத்து செல்வதாகவும், எனவே பொதுஜன பெரமுனவுக்கு ஆதரவளிக்குமாறு முன்னாள் ஜனாதிபதியும் பொதுஜன பெரமுனவின் தலைவருமான மஹிந்த ராஜபக்ஷ வேண்டுகோள் விடுத்துள்ளார். கொழும்பில் நேற்றைய தினம் இடம்பெற்ற நிகழ்வொன்றின் பின்னர் ஊடகவியலாளர்களின் கேள்விக்கு பதிலளிக்கும் போது அவர் இதனை தெரிவித்துள்ளார். தேசிய மக்கள் சக்தி தற்போது மக்கள் மத்தியில் முன்னிலையில் காணப்படுகின்றமை தொடர்பில் வினவிய போது அதனை பார்த்து சிரிக்கத்தான் முடியும் எனவும் மஹிந்த ராஜபக்ஷ பதிலளித்துள்ளார். இதேவேளை தற்போது பொதுஜன பெரமுனவை விட சஜித் பிரேமதாச தலைமையிலான ஐக்கிய மக்கள் சக்தி மற்றும் அனுர தலைமையிலான தேசிய மக்கள் சக்தி என்பன குறைந்த மட்டத்தில் இருப்பதாகவும் மஹிந்த ராஜபக்ஷ இதன்போது சுட்டிக்காட்டியுள்ளார். அத்துடன் பொதுஜன பெரமுனவின் வேலை திட்டம் மிகவும் வெற்றிகரமான முறையில் முன்னெடுத்து செல்வதாகவும் இதன் மூலம் மக்கள் நம்பிக்கையுடன் இருக்க முடியும் எனவும் முன்னாள் ஜனாதிபதி தெரிவித்துள்ளார். தனது அமைச்சு பதவியை விட்டு விலகுமாறு சிலர் தமக்கு அழுத்தம் கொடுப்பதாக பொது பாதுகாப்பு அமைச்சர் டிரான் அலஸ் தெரிவித்துள்ளார். கொட்டாஞ்சேனை பிரதேசத்தில் இடம்பெற்ற போதைப் பொருளுக்கு அடிமையானவர்கள் புனர்வாழ்வு வேலை திட்டத்தை ஆரம்பித்து வைத்து உரையாற்றும் போது அவர் மேற்கண்டவாறு கூறியுள்ளார். போதைப் பொருள் வலையமைப்புகளை ஒடுக்குவதற்காக மேற்கொள்ளப்படும் யுக்திய நடவடிக்கையினால் போதைப் பொருள் கடத்தல்காரர்களுடன் தொடர்புடையவர்கள் இவ்வாறான அழுத்தங்களை பிரயோகிப்பதாக அவர் தெரிவித்துள்ளார். ஆனால் எத்தனை தடைகள் வந்தாலும் இந்த நாட்டை பாதாள உலகத்திலிருந்து காப்பாற்ற திட்டமிட்டுள்ளதாக அவர் தெரிவித்துள்ளார். இதனை விரும்பாதவர்கள் இந்த திட்டத்தை சீர்குலைக்க முடிந்த அனைத்தையும் செய்வதாக அவர் மேலும் தெரிவித்துள்ளார். sri lanka வின் எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் தமிழ் அரசியல்வாதிகள் பொது வேட்பாளரை களமிறக்கினாலும் தமிழ் மக்களின் வாக்குகள் ரணில் விக்ரமசிங்கவுக்கே கிடைக்கும் என ஐக்கிய தேசிய கட்சியின் தவிசாளரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான வஜிர அபேவர்தன தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், தமிழ் மக்கள் விரும்புகின்ற தலைவராக ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க திகழ்கின்றார். இந்த நிலையில் எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் அவர் போட்டியிடுகின்ற நிலையில் தமிழ் பொது வேட்பாளர் ஏன் வேண்டும்? இந்த விடயத்தில் வடக்கு தமிழ் அரசியல்வாதிகள் ஏன் அதிக கவனம் செலுத்துகின்றார்கள் எனவும் கேள்வி எழுப்பியுள்ளார். அதேவேளை நடக்கக்கூடிய விடயங்கள் தொடர்பில் வடக்கு தமிழ் அரசியல்வாதிகள் கவனம் செலுத்த வேண்டும். அதை விடுத்து மக்கள் விரும்பாத சாத்தியமில்லாத விடயங்கள் தொடர்பில் பேசி காலத்தை வீணடிக்கக்கூடாது. அந்த வகையில் தமிழ் பொது வேட்பாளர் விடயமும் தேவையற்ற ஒன்று. தமிழ் பொது வேட்பாளர் தொடர்பில் வடக்கு தமிழ் அரசியல்வாதிகள் என்ன தீர்மானம் எடுத்தாலும் எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் ரணில் விக்ரமசிங்கவுக்கே தமிழ் மக்கள் ஆதரவு வழங்குவார்கள் எனவும் அவர் தெரிவித்துள்ளார். தெற்கு ஐஸ்லாந்தில் உள்ள ரெக்ஜான்ஸ் தீபகற்பத்தில் செயற்படும் எரிமலை காரணமாக அவசர நிலை பிரகடனப்படுத்தப்பட்டுள்ளது. அந்த எரிமலை தற்போது எரிமலை குழம்புகளை கக்குவதாக வெளிநாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. அத்துடன் ஐஸ்லாந்தின் மிகவும் பிரபலமான சுற்றுலா தலங்களில் ஒன்றான ப்ளூ லகூன் அபாயகரமான பகுதியாகவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. எவ்வாறாயினும் எரிமலையை சுற்றி விமானங்கள் செல்வதற்கு எந்தவித தடைகளும் இல்லை என வெளிநாட்டு ஊடகங்கள் குறிப்பிட்டுள்ளன.